இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த பதிவை நான் போடுறேங்க. இந்த பதிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டு இதற்கு மேல் முன்னேற்றம் இருந்தால் எல்லாம் இறைவன் செயலாக எண்ணி அதன்படி இந்த பதிவு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில் இருக்குங்க. ஒவ்வொரு பதிவுமே உங்களுக்காக எழுதப்பட்டதாக தாங்க இன்னைய வரைக்கும் இருக்குது. எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு மேலோங்கி அடுத்த கட்ட நகர்வு நல்ல அமைப்பில் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு நீங்கள் கமெண்ட்டில் போடுறத வச்சே நான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்கேங்க. ஏன்னா நிறைய பேர் எனக்கு வந்து நீங்கள் சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோடது எல்லாமே எனக்கு கரெக்டாக இருக்குது, நீங்கள் சொல்கிறது எல்லா விதத்திலும் நான் சரியாக இருக்குங்க, உங்களதை நான் செயல்படுத்தி பார்க்குறேன், அதில் எனக்கு ஒரு மாறுதல்கள் கிடைக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு பதிவுலையும் நீங்கள் போடக்கூடிய கமெண்ட்ல எனக்கு ஒரு நிறைவான ஒரு திருப்திகரமான இந்த பதிவுகளாக உங்களுக்கு வருதுங்க. ஏன்னா ஒரு ராசிக்கு இப்படித்தான் இருக்கும், கிரகங்கள் இப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுன்னு நான் சொன்னால் உங்களுக்கு அது புரிய ஆரம்பிச்சிடும். சொல்லலை, யாருமே சொல்லலை, நீங்கள் எதை பற்றியுமே தெரிஞ்சுக்காமல் நீங்கள் உங்கள் கா காலத்தை நீங்கள் வந்து அப்படியே கடத்தி கொண்டுட்டு போயிட்டுருக்கீங்கன்னா அந்த இடத்தில் நிறைய பாதகங்களை அமை அமைஞ்சிடுது, நிறைய சிக்கல்கள் உங்களுக்கு ஏற்பட்டுடுது. அதனால் இப்போ இப்படி இருக்குங்க நேரம், இந்த வழியாக போங்க, உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும்னு யாராவது ஒருத்தவங்க சொன்னால் நம்ம அந்த வழி போகும் பொழுது நமக்கான நல்ல நன்மைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும்.
இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியது மேஷராசிக்கு. மேஷராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப் போகிறது, வரக்கூடிய காலங்கள் எப்படிப்பட்டதாக இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு கிரக பலன்கள் மூலமாக நம்ம இப்போ இந்த பதிவை பார்க்க போகிறோங்க. மேஷராசிக்காரர்கள் பல சவால்களை இது நாள் வரைக்கும் சந்திச்சு வந்திருந்தாலும் இப்போ கொஞ்சம் நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கான காலமாக தாங்க இருக்குது. சனி பகவான் உங்களுக்கு லாபத்தை தான் ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்கார். விரயச்சனியாக இருந்தாலும் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. புதிய வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய தருணத்தை சனி பகவான் கொடுப்பது சிறப்பான ஒன்று தாங்க. உற்றார் உறவினர்கள் சொந்த பந்தங்கள் கூடி உறவாடக்கூடிய தருணத்தை மேஷராசிக்கு சனி பகவான் கொடுக்குறார். பிரித்து வைக்கல, இப்போ வரைக்கும் உங்களுக்கு சாதகமான பலனை தான் சனி பகவான் கொடுத்துட்ருக்காரு. இல்லைங்க நான் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறேன்றவங்க இப்போ சனி பகவானால் அந்த கஷ்டம் கிடையாது. ஏற்கனவே இருக்கக்கூடிய கஷ்டங்கள் ஏற்கனவே இருந்ததுலேருந்து வந்துக்கிட்டு இருக்க கஷ்டமாக தான் இருக்கும். இப்போ புதுசாக கஷ்டம்னு கிடையாது. ஒரு சிலருக்கெல்லாம் ஏழரை சனி ஆரம்பித்த பிறகு தான் அவங்களுக்கு கஷ்டம்னாலே என்னன்னே தெரியும். அதற்கு முன்னாடிலாம் அவங்க எந்த பிரச்சனையும் இருக்காது, நல்லபடியாக அவங்க லைஃப் போயிட்டுருக்கும். அந்த ஏழரை சனி பாதிப்பு அவங்களுக்கு ரொம்ப வந்து கஷ்டத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு சிலருக்கு அப்படிப்பட்ட ஒரு பலன்கள் இருக்க தான் செய்யுது. சனி பகவானின் தாக்கங்கள் அவர்களுடைய வாழ்வாதாரத்தையே மாற்றிடும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேஷத்திற்கு அப்படி கிடையாது. கடந்த காலங்களில் இருந்து வந்த மன அழுத்தங்கள்லாம் கூட கொஞ்சம் குறைஞ்சிரும். குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், பண பிரச்சனை எல்லாமே மாறக்கூடிய தருணமாக சனி பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தாங்க கொடுக்குறாரு. மன பலத்தை ஏற்படுத்தி தர்றார். ஃபர்ஸ்ட் மனசுக்குள்ள தைரியத்தையும் தன்னம்பிக்கை சந்தோஷம் அத்தனையையும் தரக்கூடியவராக சனி பகவான் இருப்பது சிறப்பு.
ஏழரை சனியில் எல்லாரும் கஷ்டம் தான் படுவாங்கன்னு யார் சொன்னாங்க? இப்போ பாருங்கள், மேஷம் ஓரளவுக்கு பெரும்பாலானோர் நல்லா தான் இருக்காங்க. அதில் மேஷத்தில் பெரும்பாலானோருக்கு நல்ல ஒரு பலன் தான் இருக்குது. ஏதோ ஒரு சிலர் தான் அந்த நேரமாகப்பட்டது அவர்களுக்கு கொஞ்சம் தாக்கத்தை ஏற்படுத்தலாம். இருந்தாலும் உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் கிடையாது. ஆனால் கடந்த காலங்களை காட்டிலும் இப்போ சிறப்பு. ஆனால் எதிர்காலம் எப்படி இருக்குன்னு தெரியாது. அதனால் இந்த காலத்தை நாம் சரியாக அமைச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா அதிக ஆற்றல், திடம், நல்ல ஒரு நேர்மை, நல்ல பழக்க வழக்கங்களுக்கு உரியவர்களாக இருக்கக்கூடிய உங்களது வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாறுதுங்க. கொஞ்சம் கோவப்படுறதை மட்டும் குறைக்கணும். டக்குன்னு கோவம் வரும், ஆவேசமாக பேசுறது, பொறுமை இல்லாமல் பேசுறது, ஒருத்தவங்க விஷயத்த சொல்கிறாங்கன்னா அது காது கொடுத்து கேட்காம அதுக்கு நீங்கள் பதில் அளிக்கிறது, அதெல்லாம் செய்யாதீங்க. அது பிரச்சனையை ஏற்படுத்தும். சில நேரங்களில் அது உங்களுக்கு கெட்ட பேரை கூட கொடுத்துரும். அதனால் பார்த்துக்கோங்க. உடல் முழுக்க வந்து ஏதாவது பிரச்சனை இருக்குது, உடம்புல ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா உடனடியாக மருத்துவரை பாருங்கள். அலட்சியப்படுத்திகிட்டே இருந்தீங்கன்னா மன அழுத்தமும் உடல் நல குறைவு அதிகமாகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். ஏன்னா ஒரு சிலவங்களுக்கு மறக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கும், டக்குன்னு மறந்துடுற சூழ்நிலை இருக்கும். பார்த்துக்கோங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்களோட சப்போர்ட் வந்து மேஷத்துக்கு கிடைக்குதுங்க. நல்ல ஒரு அமைப்பாக தான் இருக்குது மேஷராசிக்காரர்களுக்கு. இப்போ நம்ம நினச்சது நடக்கணும்னா குடும்பத்தோட சப்போர்ட் வேணும்னு நீங்கள் இருக்கிறீங்க இல்லையா? அப்படிப்பட்ட உங்களுக்கு குடும்பத்தோட சப்போர்ட் முழுமையாக கிடைக்கக்கூடிய காலம் இதுதான். எந்த செயல் செய்தாலும் அதில் சரியான திட்டமிடல் இருக்கணுங்க. தீர்மானமாக செய்யணும். முடிவு எடுக்கிறீங்களா, அதை கரெக்டாக அந்த முடிவில் இருக்கணும். அந்த முடிவில் இருந்து மாறக்கூடாது. நேரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு பேச்சு, நேரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு செயல், அப்படி இருக்கக்கூடாது. எப்படியா இருந்தாலும் இதுதான் முடிவு, யாருக்காகவும் எந்த முடிவையும் மாற்றிக்க கூடாது அப்படின்ற எண்ணத்தில் இருந்தீங்கன்னா பெரிய பாதிப்புகள் இருக்காது. ஒரு சிலவங்க இந்த உறவுகளை பார்த்த உடனே அவங்களுக்கு ஒரு கஷ்டம்ன உடனே எல்லா முடிவையும் மாற்றிக்கிட்டு எல்லாத்தையும் வேற மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க. அப்போ அவங்க பல சிக்கல்களை சந்திப்பாங்க. ஏன்னா நிதானம் இல்லை அந்த இடத்துல. அவங்க இதுதான் நான் பிளான் பண்ணியிருக்கேன், என் பணம் வர பண விஷயத்தை நான் இப்படி தான் இருக்கிறேன்னு இருக்க மாட்டாங்க. இருக்கிறதெல்லாம் எடுத்து கொடுத்துருவாங்க. அது நட்பாக இருந்தாலும் சரி, சில உறவுகள் ரொம்ப முக்கியமான உறவுகளுக்கெல்லாம் மேஷராசி செய்யக்கூடிய தன்மை தாங்க இருக்குது. கொஞ்சம் இலகிய மனசுன்றதுனால அந்த மாதிரியான அனுபவங்கள் உங்களுக்கு வரக்கூடிய தருணம் இருக்குது. கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. ஏன்னா அதை கொடுத்துட்டு திருப்பி அது வருமான்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா உங்கள் நேரமாகப்பட்டது சில நேரங்களில் வராமல் போகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னா பிரச்சனை ஜாஸ்தியாகும். பண விஷயம் கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது நல்லது. படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு கொஞ்சம் படிப்பில் சிக்கல் இருக்குதுங்க. மதிப்பெண் முழு மதிப்பெண் வரணும்னா திருப்பி திருப்பி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஞாபக மறதி ஏற்படக்கூடிய தருணங்களாக இப்போ இருக்குது. ஆனால் இன்னும் கொஞ்ச நாள் போனால் சரியாகும். இருந்தாலும் இந்த காலகட்டத்தை நம்ம சரியாக மாற்றிக்கணும். படிக்கிற விஷயமா இருந்தால் திருப்பி திருப்பி படிங்க. ஞாபக சக்தி குறைபாடு இருக்கிறதுனால சில நேரங்களில் தெரிஞ்சால் கூட தெரியலன்னே இருப்பீங்க.
சில விஷயங்கள் தெரிஞ்சாலும், சில கேள்விகளுக்கு பதில் தெரிந்தாலும் எனக்கு இது தெரியவே இல்லை, அதை நான் படிக்கவே இல்லைன்னா எண்ணங்கள் தோன்றக்கூடிய அமைப்பாக இருக்குது. ஆன்மீக வழிபாடு உங்களுக்கு சிறப்பை கொடுக்குதுங்க. ஹனுமன் வழிபாடு ரொம்ப சிறப்புங்க. சால்சா, ஹனுமன் சால்சா தொடர்ந்து படிங்க. வாழ்ந்த வாழ்நாட்கள்லேயே உங்களுக்கு பல நல்ல முடிவுகளை ஏற்படக்கூடிய தருணத்தை ஹனுமன் கொடுப்பார். ஹனுமன் ப உங்களுக்கு பக்கபலமாக இருந்தால் மனதில் உறுதி அதிகமாக ஏற்படுத்துவாருங்க, தைரியத்தை கொடுப்பார். ஹனுமனை நினைத்து எந்த காரியமாக இருந்தாலும் செய்யுங்கள். சனி பகவான் உங்களுக்கு பெரிய பாதிப்புகளை நிச்சயமாக ஏற்படுத்த மாட்டாருங்க. ஆன்மீக வழிபாடுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அதே போல் நிறைய தான தர்மங்கள் முடிந்தால் உங்கள் கையில் என்ன இருக்கோ அதை கொடுங்க. அதுக்காக கடன் வாங்கி கொடுக்கறது இல்லை இருக்கிற மொத்தையும் மொத்தத்தையும் கொடுக்கறதுன்னு கிடையாது. ஏதாவது ஒரு சின்ன சின்ன ஹெல்ப் மற்றவங்களுக்கு பண்ணும்பொழுது சில பிரச்சனைகள் தன் அதுவே சால்வ் ஆகிடும், பிரச்சனையே கிட்ட நெருங்காது. இதெல்லாம் நிறைய பேர் இயல்பாக அனுபவித்து அவங்க வாழ்க்கையை சொன்னதாங்க. பெரியவங்க சொன்ன சில வார்த்தைகள் தான். ரொம்ப பிரச்சனையாக இருக்கா, நாலு பேருக்கு உதவி பண்ணு, போய் நாலு இடத்துல போயிட்டு குழந்தைங்களோட விளையாடு, இயற்கையாக இரு, பார்த்துக்கலாம், எல்லாம் சரியாயிடும்னுவாங்க. ஏன்னா அந்த நாள் தான் நமக்கு கஷ்டமாக இருக்கும். அடுத்த நாள் நல்ல நாளாகத்தான் நான் பொழுது விடிஞ்சிரும். ஆனால் அந்த நாளை நம்ம சமாளிக்க முடியாமல் அடுத்த நாளைக்கும் சேர்த்து பிரச்சனையை இழுத்துருவோம். முடிந்த வரையிலும் பிரச்சனைகளை வளர்த்தாமல் பார்த்துக்கிறது உங்கள் கையில் மட்டும்தாங்க இருக்குது. பிரச்சனையை பெருசாக்காமல் இருக்கணும். ரொம்ப பொறுமை ரொம்ப முக்கியங்க. இப்போ மேஷ ராசிக்கு அதே போல் பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க, முன்னேற்றத்தை கொடுக்குறாரு. தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்குது. தொழில் ஒரு சிலவங்க சொல்லுவாங்க ஏழரை சனியில் இருக்கும்போது தொழில் போயிடணும். நிச்சயமாக உங்களுக்கு அப்படிப்பட்ட பாதிப்புகள் கிடையாது. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. எந்த வேலை செய்தாலும் அந்த வேலையிலேயே இருந்தீங்கன்னா உங்களுக்கு பல மடங்கு லாபமே இருக்கக்கூடிய சாத்தியமாக அமையக்கூடியதாங்க இருக்குது. நிதி நிலைமையெல்லாம் ஓரளவுக்கு உங்களுக்கு மேலோங்கி அம அமையக்கூடிய தருணம். வேலை வாய்ப்பு புதுசாக வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய தருணம் தாங்க இது. வேலை உங்களுக்கு நிச்சயமாக உங்கள் படிப்புக்கேற்ற வேலை, உங்கள் மனதிற்கேற்ற வேலை கிடைக்கக்கூடிய தருணம். தேடுங்க, கண்டுபிடிங்க, நிச்சயமாக உங்கள் வாழ்வாதாரம் சிறப்பாக இருக்குதுங்க. பதவி உயர்வு ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. கல்வியில் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். படிக்கும் பொழுது கொஞ்சம் திருப்பி திருப்பி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், முன்னேற்றம் கிடைக்கும். ஆனால் இந்த காலகட்டம் கொஞ்சம் ப்ராக்டிஸ்லேயே இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு சரியான அமைப்பு ஏற்படுது. அதே போல் குரு பகவான் உங்களுக்கு மன ஒழுக்கத்தை கொடுக்குறார். மனசில் தேவையில்லாத சஞ்சலங்கள்லாம் ஏற்படுத்த போகிறதில்ல. அவர் உங்களை ரொம்ப சுத்தமான ஒரு ஆட்களாக மாற்றக்கூடிய தருணமாக இருக்குது. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நீங்களே உங்களை வந்து உத் உத்வேகப்படுத்திக்குவீங்க. முயற்சியெல்லாம் நீங்களே எடுத்துக்குவீங்க. தெளிவான மனப்பான்மையோடு இருக்கக்கூடிய அமைப்பை கொடுக்குறாரு. மன அமைதி ஏற்படுத்துகிறாரு. குடும்பத்துக்குள்ளேயே நிறைய நன்மைகள் ஏற்படக்கூடிய தருணங்களாகவும் மாற்றி அமைக்கிறாருங்க. இப்போ குடும்ப உறவுகள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலை. எப்படியா இருந்தாலும் நீங்கள் சாதிக்கக்கூடிய அமைப்பை யார் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா குடும்ப உறவுகள் தான் இப்போ கொடுக்குது. பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுறாங்க மேஷத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நீங்கள் ஏழரை சனியில் இருக்கிறீங்க, ஏதாவது உங்களுக்கு எதுவும் நடக்கக்கூடாது, கெட்டது எதுவும் நடக்கக்கூடாதுங்கிறதுல உங்களை காட்டிலும் உங்கள் குடும்பத்தில் இருப்பவர்கள் உங்கள் மீது ரொம்ப அன்பு வச்சுருக்காங்க.
ரொம்ப அதுக்காக பாடுபடக்கூடியவர்களாக இருப்பாங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக அமையக்கூடிய தருணம் தாங்க. குடும்பத்தில் நல்ல மாற்றங்கள், அதே போல் திருமண யோகம் உண்டாகுது, பிள்ளை பாக்கியமும் உண்டாகுது. ஆனால் முதல்ல திருமணத்திற்கு நீங்கள் சரியான அமைப்பில் இருக்கீங்களான்னு பார்த்துக்கணும். இப்போ ஏழரை சனியில் இருக்கிறத இப்போ நம்ம கவனத்துக்கு கொண்டுட்டு வரணும். இல்லைன்னா கொஞ்ச காலம் வெயிட் பண்ணுங்க, காலம் போகட்டும், சரியாகட்டும். முடிந்த வரையிலும் பாதச்சனியில் பண்ணிக்கலாம். ஆரம்ப காலகட்டத்தில் பண்ணும் பொழுது உங்களுக்கு சில தடைகள் ஏற்படலாம், இல்லை வேறு விதமான பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்கிறதுனால திருமணத்துக்கு மட்டும் கொஞ்சம் ஆலோசனை பண்ணுங்க. குரு நல்ல அமைப்பில் உங்கள் ஜாதகத்தில் இருக்குதுன்னா தாராளமாக திருமணம் பண்ணிக்கலாம். வியாழக்கிழமையில நீங்கள் மகாலட்சுமி விரதம் இருந்து நீங்கள் வந்து பூஜைக்கு வந்து மஞ்சள் கலர் பூ வாங்கி கொடுத்து அர்ச்சனை பண்ணால் நல்லது. இல்லைங்க என்னால் விரதம்லாம் இருக்க முடியாது அப்படின்னீங்கன்னா நீங்கள் மற்றவர்களுக்கு உணவு வாங்கி கொடுங்க. அன்னதானமாக வியாழக்கிழமையில கொடுங்க. நிறைய நன்மைகள் உங்களை தேடி வரக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்குறாருங்க. முதல்ல கடனை குறைக்கிறார். படிப்படியாக உங்களுடைய கடன்கள் எல்லாம் குறைஞ்சிருங்க. அந்த அளவிற்கு செவ்வாய் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாருங்க. அதே போல் நோய் குறையிறது, பகை குறையிறது, வேலை பளு குறையிறது, அதை மாதிரியான அமைப்பெல்லாம் கொடுக்குறாரு. நிறைய வேலை இருந்துக்கிட்டே இருக்குங்க, இதுவே மனசுக்கு ப்ரெஷராக இருக்குது, இதுக்கு மேலே நான் என்ன பண்ணுறதுன்னு வருத்தப்பட்டவங்களுக்கெல்லாம் இப்போ எளிமையாக உங்களுக்குரிய வேலை கிடைச்சிரும். இல்லைன்னா அந்த வேலையும் உங்களுக்கு பளு குறையும். இவ்வளோ நாளாக உடம்பு சரியில்லை, உடம்பு ரீதியான பிரச்சனை இருந்தவங்களுக்கு கூட நோய் தீரக்கூடிய அமைப்பு ஏற்படும், மருத்துவ செலவு குறையும், உடம்புல ஒன்றுமே இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய தருணத்தை செவ்வாய் பகவான் கொடுக்குறார். நல்ல ஒரு மாற்றம் தாங்க. இது நாள் வரையிலும் இருந்த மனசுக்குள்ளே இருந்த பதட்டம், பயம் எல்லாம் குறைஞ்சிரும். ஓரளவுக்கு உங்களுக்கு தைரியம் கிடைக்கும், வலிமை கிடைக்கும், முடிவெடுக்கக்கூடிய திறமை அதிகரிக்குது. இதெல்லாம் சாத்தியப்படக்கூடிய அமைப்பை செவ்வாய் கொடுப்பது உங்களுக்கு ஒரு மாற்றம் தாங்க. தொழிலிலும் இது நாள் வரைக்கும் இருந்து வந்த சங்கடங்கள் நீ நீங்கிடுது. தொழில் போட்டி குறைஞ்சிரும். உத்தியோகத்தில் நீங்கள் சாதனை புரியக்கூடிய தருணங்களாக இது இருக்குது. பதவி உயர்வு கிடைக்கும். நான் வேலையில் இருக்கிறேன்றவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். வெளியூர் பயணம், வெளிநாடு பயணங்கள் உங்களுக்கு அமோகமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. இதெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை செவ்வாய் பகவான் கொடுப்பது உங்கள் வாழ்வாதாரத்தின் மாற்றத்திற்கான காலம்தாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு பகவான். ராகு பகவான் உங்களுக்கு விரயங்களை கொடுக்குறாருங்க. தொழிலில் மாற்றம் இருக்குது, தொழில் வளர்ச்சிலாம் இருந்து பொருளாதார வளர்ச்சிலாம் இருந்தாலும் தேவையில்லாத விரயம், வீண் விரயங்கள், ஆபத்துக்கள், அந்த மாதிரியான ஒரு டென்ஷனை கொடுக்குறாரு. இப்போ உங்களுக்கு ஏதாவது ஒரு செலவு இருந்துக்கிட்டே இருக்க மாதிரியான அமைப்பை ஏற்படுத்துகிறாரு. குழப்பமான ஒரு மனநிலையை கொடுக்குறாரு.
எது செய்தால் சரி எது செஞ்சால் தப்புன்ற மாதிரி உங்களுக்குள்ளேயே அந்த பண விஷயம் இல்லையா, அதனால எதிரிகள் கொஞ்சம் உங்களிடம் விளையாடக்கூடிய திறமையை ஏற்படுத்துறார். தேவையில்லாமல் எதிர்ப்புகளை உருவாக்கக்கூடிய தருணத்தை ராகுவும் கேதுவும் சேர்ந்தே கொடுக்குறாங்க. அதனால பிரச்சனைகள் கொஞ்சம் வரா மாதிரி இருக்கும். எதிரிகள் வரும்பொழுது மன அழுத்தம் ஏற்படக்கூடியதாக இருந்தால் உடனடியாக அதற்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் உங்கள் குடும்பத்தாருடன் உட்கார்ந்து பேசி அதை ஆலோசனை பண்ணி சரி பண்ண முயற்சி பண்ணுங்க. ஏன்னா அது அப்படியே விட்டால் தான் அது பெருசாகும். உடனடியாக அதற்கு வந்து சரியான தீர்வு காண்பது சரியான அமைப்புங்க. சிலருக்கு அதிர்ஷ்டமான காலமும் இதுதான். ஒரு சிலருக்கு வந்து மேஷராசிக்கு பார்த்தீங்கன்னா இது அதிர்ஷ்ட காலமாக கூட இருக்கலாம். நிறைய விஷயத்தில் அவங்களுக்கு பொருளாதார மாற்றம் ஏற்படும். உறவுகளிடையே இருந்து வந்த மோதல்லாம் கூட பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்துக்குவாங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா ஒன்று எல்லாம் ஒன்று சேர்ந்து எதிரிக்கிட்ட சண்டைக்கு போகிற மாதிரியான அமைப்பெல்லாம் ஏற்படுது. ஒரு நிம்மதி தரக்கூடிய தருணமாகவும் இருக்குது. சிலருக்கு அது அமையாமையும் போகலாம். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் எப்படிப்பட்ட பலனாக இருக்குன்னு பார்க்கும்பொழுது வேறுபாடு இருக்க தான் செய்யுது. ஆன்மீகம் மட்டும்தாங்க உங்களுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்துது. ஆன்மீக ரீதியாக நீங்கள் எல்லாத்தையும் செஞ்சுக்கணும். நவகிரகங்களில் இருக்கக்கூடிய ராகுவும் கேதுவும் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு ஒன்றும் இல்லைங்க. கற்பூரம் எடுத்துகிட்டு போய் ஏற்றி வச்சுட்டு வாங்க. கற்பூரம் எப்படி கரைகிறதோ, காற்றில் கரைகிறதோ அதே போல் என் பிரச்சனை கரையணும்னு சொல்லிட்டு கற்பூரம் மட்டும் ஏற்றி வைங்க. அதுதாங்க பெரிய நிவர்த்தி. உங்களுக்கு வாழ்வாதாரத்தில் பிரச்சனை ஏற்படாமல் இருக்கும். அதுதான் இப்போ கரெக்டாக சொல்லணும்னா இந்த கற்பூர பரிகாரம் உங்களுக்கு வாழ்க்கையை நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. எவ்வளோ பெருசாக வாங்கி வச்சாலும் சரி, இல்லை சின்னதாக, நீங்கள் சின்னதாக வைக்கிறதே நல்லதுன்னு. ஏன்னா கற்பூரம் சீக்கிரமாக எரிஞ்சு சீக்கிரமாக பிரச்சனை தீந்துருச்சுன்னு அர்த்தம். ஒரு சிலவங்க சொல்லுவாங்க பெரிய கட்டி வாங்கி வைங்கன்னு, வாய்ப்பே இல்லைங்க, அதெல்லாம் செய்யாதீங்க. சின்னதாக அந்த காலத்தில் என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா, பத்து பைசா கற்பூரம் ஏற்றி வச்சுட்டு வா கோயிலில், உன் பிரச்சனை தீந்துருன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி அது பத்து பைசா இல்லை, ஆனால் ஒரு ரூபாய் காயின்ஸ் இருக்குல்ல, அந்த ஒரு ரூபாய்க்கு கற்பூரம் வாங்கி ஏற்றி வச்சுட்டு வாங்க. அந்த கற்பூரம் உங்களுக்கு வாழ்வாதாரத்தை மாற்றி கொடுக்குங்க. ஏன்னா அந்த அளவிற்கு உங்களுக்கு ராகுவும் கேதுவும் கொஞ்சம் சிக்கலை ஏற்படுத்துறதுனால அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய இந்த பரிகாரம் வந்து எளிமையான பரிகாரம். ஒரு சின்ன கற்பூரம் வாங்கி வச்சு ஏற்றிட்டு நீ பார்த்துக்கோ, எனக்கு இந்த கற்பூரம் எப்படி கரையுதோ அதே போல் என் பிரச்சனை கரைஞ்சிடணும், எனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, இப்போ நான் எடுத்துகிட்டு வந்தது பிரச்சனை, அதை ஏற்றி வச்சுட்டேன் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு வாங்க, உங்களுக்கு வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் ஏற்படும். மேஷத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் வந்து பண விஷயத்தில் ரொம்ப கவனம் வேணுங்க. கடன் வாங்குறதுக்கு முன்னாடி ரொம்ப திட்டமிடலோடு கடன் வாங்க, இல்லை கடனே வாங்காதீங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேணும். அதே போல் தேவையான மருத்துவம் வந்து பரிசோதனை பண்ணிக்கணும். உடல் ரீதியான பரிசோதனையை உடனடியாக பண்ணணும். சரியாக நீங்கள் வந்து ஒரு வேலையை செய்கிறீங்கன்னா அந்த வேலையிலேயே எண்ணம் இருக்கணும், வேறு எந்த சிந்தனையும் போகக்கூடாது. நேர்மையான அமைப்பில் இருந்தீங்கன்னா பெரிய பாதிப்புகள் இருக்காது. குடும்ப உறவுகளிடையே பிரச்சனை வளர்த்திக்காம பாருங்கள். குடும்ப உறவுகள் உங்களுக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்களோட தயவு கடைசி வரைக்கும் வேணுன்ற நினைப்போடே நீங்கள் அவங்கள அனுசரித்து தான் போகணும். அதே போல் தேவையில்லாமல் பேசுறது, தேவையில்லாமல் ஏதாவது சொல்கிறது, அதை மாதிரி செஞ்சு பகையை வளர்த்துக்காதீங்க. யார்கிட்டேயும் பகையை ஏற்படுத்திக்காதீங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தாது. நிறைய நட்புகள் உங்களை விட்டு போகக்கூடிய தருணமாயிடும். இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பெல்லாம் கைக்குள்ளே வச்சுக்கிறது உங்களுடைய சாதாரண விஷயம் கிடையாதுங்க, சாதகமான விஷயமா இருக்கும். இதையெல்லாம் செஞ்சுக்கிட்டே வாங்க. கூடிய விரைவில் மேஷத்திற்கு எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் நல்ல பலனாக கிடைக்கக்கூடிய காலத்தை இறைவன் கொடுத்துட்ருப்பாருங்க.